பொதுவாக சினிமாக்காரங்களை பற்றி ஒரு பொன்மொழி இருக்குது. என்னென்னா, நம்ம மக்கள் சினிமாக்காரனுக்கு நாடை கொடுப்பாங்க, ஆனால் வீடு தர மாட்டாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்துலேருந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டது யார் அப்படின்னா சினிமா கலைஞர்கள் தான். தொடர்ந்து அண்ணாதுரை ஆகட்டும், கலைஞராகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்க தான். ஸோ இப்போது நம்ம தளபதி விஜய் அவர்கள் அடுத்து வரப்போகிறாரு, அவரும் சினிமாக்காரர் தான். இப்படியெல்லாம் இருக்கும்போதும் கூட மக்களுக்கு சினிமாக்காரன் மேலே ஒரு மிகப்பெரிய அலர்ஜி இருக்குது. சினிமாக்காரன் என்றைக்குமே மோசமானவன்பா, அதெல்லாத்த விட சினிமா தொழில் ரொம்ப தப்பான தொழில்பா அப்படி இப்படின்னு. ஆனால் அது மாதிரியான சினிமா மாதிரியான ஒரு அருமையான தொழில் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு ஒரு இயக்குனர் சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் பசங்க pandiraj தான். நமக்கே தெரியும், பசங்கங்கிற முதல் படத்திலே தேசிய விருதை வாங்கியவர். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வறுமையில் அகப்பட்டு ரொம்ப வந்து நொந்து போய் தான் வந்து அவருக்கு வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. ஸோ அப்படிப்பட்ட நம்ம pandiraj அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவை பற்றி சொல்கிறாரு. மிக மிக அருமையான தொழில் சினிமா தான். நல்ல காசு, பேரு, புகழ் எல்லாமே கிடைக்குது. எங்கே பார்த்தாலும் நம்மளை கண்டுக்கிறாங்க. நல்ல ஹோட்டலில் போட்டு காலையில் எழுப்பி காஃபி கொடுத்து, அதாவது நல்ல ஹோட்டலில் ரூம் போட்டு காலைல எழுப்பி அவங்களே காஃபி கொடுத்து காரில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து கொடுத்து சௌரியமாக வந்து வேறு ஊருக்கு வேறு ஸ்டேட்டுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. சம்பளத்தையும் கொடுத்து அதை செலவழிக்க விடாமல் அவங்களே செலவழித்து பார்த்துக்கிற ஒரே தொழில் சினிமா தான். நான் கலெக்டராக இருந்தால் கூட இவ்வளவு பணமும் புகழும் சேர்த்துருப்பேனா அப்படின்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் என் தலைமுறைக்கு கிடைக்காதது எல்லாமே எனக்கு அமைஞ்சிருக்குது. என் அப்பா ஆசைப்பட்டதை எல்லாம் வீடு, வயல், விவசாயம் என என் சொந்த ஊரில் எல்லாத்தையும் நான் அமைச்சிக்கிட்டேன். எல்லாமே இந்த தொழில் சினிமாவால் மட்டும்தான் அப்படிங்கிறதா உண்மை. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இந்த தொழிலை செய்கிறேன். நேர்மை இருந்தால் எல்லாமே வந்து ஈஸியாக கிடச்சிரும். சினிமாவும் அப்படி தான் அப்படின்னு நம்ம pandiraj ரொம்ப ரொம்ப எமோஷனலாக சினிமா பற்றி பேசிக்காரு. ஸோ நீங்கள் சினிமாவை பற்றியும் சினிமா காரங்களை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.